எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.
இறையாட்சியின் மறைபொருளை அறிய உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கிறது. மாற்கு 4:11. கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறை வார்த்தை தொடர்ந்து மனித இதயங்களில் விதைக்கப்படுகிறது. வழிபாடுகளில் மட்டுமல்ல, வாழ்க்கை நிகழ்வுகளிலும் காலத்தின் அறிகுறிகளிலும் அது தொடர்ந்து வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. பழைய ஏற்பாட்டிலே இறைவனுக்கு உகந்த மக்களாக வாழ இஸ்ராயேலுக்கும் இஸ்ராயேல் மக்களை வழிநடத்த ஏசாயா, எரேமியா போன்ற இறைவாக்கினர்களுக்கும் இறைவார்த்தை கொடுக்கப்பட்டது. புதிய ஏற்பாட்டிலே மீண்டும் இறையரசை கட்டியெழுப்ப இறைமகன் இயேசு இறைவார்த்தையை தருகிறார். ஆனால் பார்த்தும் பார்த்தும் புரியாதவர்களாகவும் கேட்டும் கேட்டும் அறியாதவர்களாகவும் தான் நாம் இருக்கிறோமா என நமது வாழ்வை ஆராய இன்றைய நாளிலே அழைக்கப்படுகிறோம். இன்று நமது உள்ளங்களில் விதைக்கப்படும் இறைவார்த்தையை சமுதாய, சமய சட்டம், பாரம்பரியம், சடங்கு முறைகள், சம்பிரதாயங்கள் போன்றவை மனிதன் இறைச்சாயல் என்பதை மறந்து மனிதநேயத்திற்கு எதிராக பரிசயத்தனத்தை வளரச் செய்து விதைக்கப்படும் இறைவார்த்தை ஊன்றாமல் விழுங்கப்பட்டு விடுகின்றன. அவ்வாறே நான், எனது, என் குடும்பம், என்னுடைய இனம், என்னுடைய குலம், என் மதம் என்கின்ற அகத்தடைகளும் தொலைக்காட்சிக்கு அடிமை, கணினிக்கு அடிமை, திரைப்படங்களுக்கு அடிமை, நுகர்வு வரி போன்ற புறத்தடைகளும் பாறையில் விழுந்த விதை போல இறைவார்த்தை முளைத்தாலும் கருகி போகச் செய்கிறது. பணம், பட்டம், பதவி, புகழ், பகட்டு, ஆடம்பரம் இவையே வாழ்க்கை என இலக்காக கொண்டு வாழ்ந்ததால் முட்செடியில் விழுந்த விதையாக லஞ்சம், ஊழல், பதவி, மோகம், போலித்தனம் போன்றவற்றால் நெருக்கப்பட்டு நம்முன் விதைக்கப்பட்ட இறைவார்த்தையை பயனற்றதாக மாற்றிவிடுகிறோம். இவ்வாறுதான் இறைவார்த்தை நம்மில் செயலூக்கம் பெறுகிறதா என்பதை கூட சிந்திக்க முடிகிறது. மாறாக இறைவார்த்தையின் உண்மை பொருள் அறிந்து இயேசுவை போன்று தீவிர ஈடுபாட்டோடு, தீர்க்கமான நிலைப்பாடுகளோடு, கொள்கை பிடிப்போடு, கடின உழைப்போடு, தளராத நம்பிக்கையோடு இறையாட்சியின் மதிப்பீடுகளை மனதில் கொண்டு வாழும் போது இறைவார்த்தையில் மலரும் இறையரசை இம்மண்ணில் மலரச் செய்து 30, 60, 100 மடங்கு பலன் கொடுப்பவர்களாக வாழ முடியும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பான தந்தையே இறைவா, இந்த காலை வேளையில் உம்மை போற்றி புகழுகிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே நீங்க செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் ஒரு கணம் எண்ணி மகிழ்ந்து நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். எங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதியும். குடும்பங்களுக்குள்ளே ஏற்படுகிற பிரச்சனைகள், வன்முறைகள் மத்தியிலே அமைதியையும் அன்பையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாகத் தாரும். எங்களை சூழ எத்தனையோ தீமைகளும் நோய்களும் இயற்கை அனர்த்தங்களும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இவற்றில் இருந்து எங்களுக்கு விடுதலை தாரும். வாழ்வின் பாதையை நோக்கி எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும். நாம் ஒருவரை ஒருவர் நேசிக்கவும், ஒருவர் ஒருவருக்கு எங்களுடைய வாழ்வை பகிர்ந்து கொள்ளவும், மற்றவர்களோடு சேர்ந்து ஒற்றுமையையும் சகோதரத்துவத்தையும் விதைத்து உம்மோடு சேர்ந்து பயணிக்க கற்றுத்தாரும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
என் வாழ்வின் தேடல்களில் வழியாகி ஒளியாகவா, என் வாழ்வின் சோகங்களில் தாயாகி தாலாட்டவா, உறவாய் என்னை நீ அணைத்தாய், என் உறவுகள் இங்கு உயிர் பெறுமே. சிலுவைகள் தோளில் நான் சுமக்க உனது சிறகுகள் வேண்டுமே. எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.